இப்போ வீட்டிலையே எப்படி ஈஸியாக ப்ளம் கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு செய்ய போகிறோம். இப்போ அதை எப்படி இப்போ செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நான் நாலு ஆரஞ்சு பழம் எடுத்துருக்கேன். கமலா ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து முக்கால் டம்ளர் வந்திருக்கு. இப்போ எல்லா நட்ஸையும் ஒன்று ஒன்றா நான் இதில் போட்டுக்கிறேன். எல்லா நட்ஸும் அதில் போட்டுக்கிட்டேன். டூட்டி ஃப்ரூட்டி, காஞ்ச திராட்சை, கருப்பு கருப்பு திராட்சை, திராட்சை, சாதா திராட்சை எல்லாமே போட்டிருக்கேன். நட்ஸும் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு ஆரஞ்சு தோல் கொஞ்சம் கொஞ்சமாக துருவி அதையும் போட்டிருக்கேன். பேரிச்சம்பழம் நறுக்கி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் அதில் கலந்துட்டேன். எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ அந்த ஜூஸை அதில் ஊற்றி வச்சிடறேன். நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு நாலஞ்சு மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஊற வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு எட்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுக்கு ஒரு அரை டம்ளர் பால் எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் பால் எடுத்துகிட்டு அரை அரை டம்ளர் எண்ணெய் எடுத்திருக்கேன். என் கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். எண்ணெய் எடுத்துகிட்டு அரை டம்ளர் சர்க்கரை, மூணையும் ஒன்றா அடிச்சுக்கிறேன். அரை டம்ளர் பால், அரை டம்ளர் சர்க்கரை, அரை டம்ளர் கோல்டு வின்னர், மூணையும் ஒன்றா அடிச்சுக்கிறேன். வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கணும், அதுக்கு தான். இப்போ நான் ஒரு டம்ளர் அதுக்கு கோதுமை மாவு போட்டுக்கிறேன். ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக கோதுமை மாவு. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு teaspoon baking powder, sorry table ஸ்பூனில் போட்டிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அது எடுத்த பிறகு அடுத்தது அரை டம்ளருக்கு கொ இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பால் பவுடர் எடுத்துருக்கேன். அதையும் போட்டு அது கூட சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன், அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிட்டு இந்த ஊற வச்ச இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கிறேன். நட்ஸு ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் அதில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் கல் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அந்த பேட்டரு, அதுக்காக கொஞ்சமாக பால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுட்ரு தான் போடுறேன். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். அது போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பால் வந்து வேணுங்கிற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி காய்ச்சி ஆற வச்சுருக்கணும். பால் பால் சூடாக இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரே பக்கமாக கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் மடித்து வெட்டி வெட்டி இப்படி மடித்து அதை கலக்கணும். எதிர்வசமாக மாற்றி மாற்றி இது பண்ணக்கூடாது. கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் தான் இப்படி நம்ம அந்த மாவை கிளறணும். அப்போ தான் கேக்கு நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நல்லாயிருக்கும் பாருங்கள் கேக்கு. நல்லா ஸ்பாஞ்சியாக வரணுன்னா இப்படி தான் செய்யணும். இப்போ நம்ம முட்டையே போடாமல் செய்கிறோம், அது நல்லாயிருக்கும் பாருங்கள். அடுத்தது நான் ஒரு பாத்திரத்தில் அடியில் எண்ணெயை தடவிட்டு மேலே பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். பட்டர் ஷீட் மேலேயும் ஆயில் தடவிக்கிறேன். நெய்யோ ஆயிலோ எது வேணாலும் தடவிக்கலாம். தடவிட்டு நான் அந்த பேட்டரை இப்போ அதில் ஊற்ற போகிறேன். கலக்கி வச்சுருக்க பேட்டரை அதில் ஊற்றிக்கிறேன்.
எல்லாத்தையும் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருந்தாலும் வேகிறதுக்கு நேரமும் நல்லா இருக்காது. ரொம்ப திக்காக இருந்துச்சுனாலும் ஒரு மாதிரி ட்ரையாக தெரியும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி மட்டும் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் அதை எடுத்துகிட்டு இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருக்கும், அதுக்காக அதை வந்து இப்படி லைட்டாக தட்டிக்கிறேன். கையால் அழுத்தாமல் இப்படி லைட்டாக தட்டிட்டு இப்போ நான் குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் எடுத்து வச்சிடுறேன் நான் அந்த பேட்டரை. கை சுடும், பார்த்து வைக்கணும். வச்சுட்டு இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து, இப்போ மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து அதில் நட்ஸு நம்ம எது வேணுமோ போட்டுக்கலாம். என்ன வேணுமோ கட்டி நம்ம வெட்டி வெட்டி போட்டுக்க வேண்டியதான். கட்
இப்போ முதல்ல மாவில் நம்ம போட்டுட்டோம்னா அது எல்லாமே உள்ளே போயிடும். அதுக்காக தான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை போடுறோம். நீங்களும் அதேமாதிரியே பத்து நிமிஷம் கழித்து போடுங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து திரும்ப மூடி வச்சிட்டோம்னாக்கா திரும்ப எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆகுது. பத்து நிமிஷம் கழித்து திரும்ப போட்ட பிறகு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் தான் அது வேகும். இப்போ பாருங்கள், அது நாற்பது நிமிஷத்துலேயும் வேகலாம். இப்போ எனக்கு திரும்ப ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிருக்கு. இப்போ நான் அதை எடுத்து செத்தா ஆற வச்சிடுறேன். ஆற வச்சுட்டு ஒரு ஒரு கர்ச்சிஃபு ஒரு டவல் ஏதாவது போட்டு மூடி வச்சிடணும். ஒரு ஒரு அரை மணி நேரம் அதை மூடி வச்சுட்டு அப்புறமா தான் அந்த வேர்வை தண்ணியெல்லாம் அதில் படாமல் தட்டு போட்டு மூடாமல் கர்ச்சிஃப் போட்டு மூடணும். இல்லைன்னா துண்டு டவல் ஏதாவது போட்டு மூடிக்கிங்க. அப்புறமா அதை வந்து எடுத்து கத்தியால் சுற்றீரும் அதை எடுத்து விட்டுட்டு அப்புறமா கவுத்தி எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு ஈஸியாக கேக்கு வரும். இப்போ நான் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இதையே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ திரும்ப அதுக்கு அடியில் போட்ட பட்டர் ஷீட்டை எடுத்துடுறேன். இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ அழகாக ஸ்பாஞ்சியான கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் பரட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அந்த கேக்கை பரட்டியாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ஹெல்த்தியானது. நம்ம சர்க்கரையும் இல்லாமல் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம், கோதுமை போட்டிருக்கோம், மைதா இல்லாமல் நம்ம போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதேமாரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் பீஸ் போட்டு காமிக்கிறேன். நான் இப்போ இது மேலே டூட்டி ஃப்ரூட்டி ரொம்ப போடலை. நீங்கள் வேணால் நிறையா இருந்தால் போட்டுங்க. நான் உள்ளுக்குள்ளேயே நிறையா போ மாவுலேயே நிறையா கலந்துட்டதுனால நான் மேலே ரொம்ப போடலை. நீங்கள் மேலே இருந்தாலும் சர்க்கரை இல்லாமல் நாட்டு சர்க்கரை போட்டு வேறு செஞ்சுருக்கோம். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். Okay, bye bye, thank you.